Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய அம்யூஸ்மெண்ட் பார்க் பார்த்துருக்கோம். ரொம்ப நாளாக காத்திருந்த ஒரு சூப்பரான அம்யூஸ்மெண்ட் பார்க் நம்ம சென்னையில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் திருப்போரூரில். ஒண்டர்லாங்க. கேரளாவில் பார்த்துருப்பீங்க, பெங்களூரில் பார்த்துருப்பீங்க. இந்த டிசம்பர் 1ஆம் தேதி சிஎம் ஓப்பன் பண்ண இந்த ஒண்டர்லாவை இன்றைக்கி நானும் விசிட் பண்ண போகிறேன். நீங்கள் ஃபேமிலியாக வந்தால் எப்படிலாம் என்ஜாய் பண்ணலான்றதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். ஆனால் இந்த வண்டியுமே நம்பி ஒரு 40 கிலோமீட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்க பார்த்தியா? Proud of you my son.
Proud.
இந்த ஒண்டர்லா பார்த்தீங்கன்னா 64 ஏக்கர்ஸ்க்கு மேலேயே இருக்கிற லேண்டில் தாங்க கட்டியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. நீங்களே பார்க்கலாம். இங்கே bike parking, car parking and bus பார்க்கிங்க்கெலாம் நிறையவே பிளேஸ் இருக்குது. பைக் பார்க்கிங்க்குன்னு தனியாக சார்ஜஸ்லாம் எதுவும் கிடையாதுங்க. பைக்கை பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போக வேண்டியது தான். வாங்க உள்ளே போகலாம். கூட்டம் அள்ளுது. ஓகே வியூவர்ஸ், திருவான்மியூரில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னியில் இங்கே வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 hour 45 மினிட்ஸில் இங்கே வர முடிஞ்சது. நான் வந்தது ஆக்டிவாக ஒரு R15லாம் வரதா ஒரு 1.5 ஹவரில் வரலாம். நல்ல ஸ்பீடில் தான் வந்தோம். இங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்குது பைக் பார்க்கிங்கும் கார் பார்க்கிங்கும். பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. ஒரு 500 மீட்டரில் தான் பார்க் பண்ணுவாங்க. இறக்கி விட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா வந்து பிக்கப் பண்ணிப்பாங்க. உள்ளே வர்ற வரைக்கும் சூப்பராக இருக்குது. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு. இப்போ வாங்க நம்ம போய் பார்க்கலாம். ரைட் ஹேண்ட் சைடில் டிக்கெட் கவுண்டர் இருக்குது. டிக்கெட் கவுண்டர் போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு உங்கள் பேக்கில் என்னெல்லாம் இருக்குன்றதை செக் பண்ணிக்கிறாங்க. இங்கே உங்களுக்கு வெளி ஃபுட்டு உள்ளே கொண்டு வரதுக்கு பர்மிஷன் கிடையாது. உள்ளேயே தான் நீங்கள் ஹோட்டல்லையே தான் வாங்கி சாப்பிட்டுக்கணும். அது ஆஃப்டர்நூனில் என்னென்ன ஃபேர் இருக்குன்றதை நம்ம அப்போ பார்க்கலாம். இப்போ வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன டிக்கெட் என்னென்ன ஃபேரில் இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி வாட்டர் ரைடில் எல்லாமே நீங்கள் குளிக்கிறதுக்கு உங்களுக்கு நீங்கள் இங்கே ஜெர்கின் இருக்குது, ஷார்ட்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன ரேட் ஆகுதுன்றதை நம்ம இங்கே கேட்கலாம். பக்கத்துலேயே பார்க் வியூ இருக்குது. நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டு, ரொம்பவே ப்ராடாக இருக்குது. உள்ளே போக போக இன்னும் பெருசாகவே இருக்குது. இங்கே உங்களுக்கு ஒண்டர்லாவில் வாட்டர் ரைட்லாம் விளையாடுறதுக்கு உண்டான ஜெர்கின் ஆகட்டும், ஷார்ட்ஸ் ஆகட்டும் எல்லாமே இருக்குது. இப்போ மேடம், என்னென்ன ஆஃபர் இருக்குங்க?
அனி காம்போவில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட் வித் ஷார்ட்ஸ் வந்து 400 வரும்.
ஓகே
நீங்கள் மஜா பண்ண ரெடியாவில் பார்த்தீங்கன்னா டிஷர்ட்டு வித் ஷார்ட்ஸ் 400 வரும். டிஷர்ட் வித் பேண்ட்டு 500 வரும்.
ஓகே,
அப்படி டிஷர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 350 வரும்.
தனித்தனியாக வேணும்னா தனித்தனியாக வாங்கிக்கலாமா?
செப்ரேட் செப்ரேட்டாக பார்த்தீங்கன்னா டிஷர்ட் மட்டும் 350 வரும், ஷார்ட்ஸு 400 வரும், ட்ராக் பேண்ட் வந்து 500 வரும்.
Okay, இங்கே உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா லாக்கர் இருக்குது. Locker charges 350, security deposit 50 rupees. Clock room வந்து சார்ஜஸ் 100 ருபீஸ். அம்ப்ரெல்லாக்கு service charge 30 rupees, security deposit வந்து 200 ருபீஸ். இதுவே நீங்கள் வீட்டில் மாற்றுத்திறனாளியை கூட்டு வரதா இருந்தால் செக்யூரிட்டி டெபாசிட் 500 ருபீஸ். உங்களுக்கு வீல் சேர் அவைலபிளாக இருக்குது. குழந்தைங்களை கூட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் 250, செக்யூரிட்டி டெபாசிட்டாக 500 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கேயே உங்களுக்கு அந்த நகரும் வண்டியே கொடுத்துருவாங்க. கவுண்டர் எவ்வளோ பெருசாக இருக்குது. சண்டேலாம் வந்து அவ்வளோதான் போல இருக்குது. இன்றைக்கே கூட்டம் செமையாக இருக்குது. இங்கே உங்களுக்கு 2 டைப்ஸாக பிரிக்கலாம். இதில் நார்மல் டிக்கெட் பார்த்தீங்கன்னா இன்க்ளூட் GST 1489 அடல்ட்டுக்கு, சில்ட்ரன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 1190. இதுவே ஃபாஸ்ட் ட்ராக்குன்னு இருக்குது. நீங்கள் எந்த லைன்லேயுமே அதிகமாக நிற்க தேவையில்ல, மேக்ஸிமம் ஃபாஸ்ட்டாகவே மூவ் பண்ணி போயிடலாம். அது அடல்ட்டுக்கு 2382, சில்ட்ரன்ஸுக்கு 1906 ருபீஸ். இங்கே ஒண்டர்லாவில் நிறைய ஆஃபர் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் டிசம்பர் மந்த் பிறந்தவராக இருந்தால் உங்களோட பார்ட்னருக்கு மட்டும் டிக்கெட் எடுத்தால் போதும், உங்களுக்கு டோட்டலி ஃப்ரீ. அதே மாதிரி காலேஜ் ஐடி இருந்ததுன்னா உங்களுக்கு 25% இங்கே டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு டிஃபென்ஸ் ஃபேமிலியை சேர்ந்தவராக இருந்தாலும் உங்களுக்கு 25% இங்கே ஆஃபர் இருக்குது. உமன்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெட்னஸ்டேக்கு buy 2 get 2 tickets free available இருக்குது. அது வெட்னஸ்டே மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் அண்ட் டிக்கெட்டில் உங்களுக்கு 25% ஆஃபரோட மைண்ட் ப்ளோயிங் ஆஃபர்லாம் இங்கே ஒண்டர்லாவில் ஓப்பனிங் ஆஃபராக கொடுக்குறாங்க. அதையும் நீங்கள் இங்கே வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்கும். மொத்தம் 40 ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளோ ரைட்ஸ் என்ஜாய் பண்ணுறோன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், உள்ளே வந்துட்டோம். உள்ள லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chinese, beverage burgers, pasta, tandoori, Arabian. இப்போ தான் உள்ளே என்டர் ஆயிருக்கோம். நிறைய விஷயங்கள் பார்க்க வேண்டியிருக்கு, வாங்க பார்க்கலாம். நான் இப்போ சூப்பர்மேன் ஆயிட்டேன், சூப்பர்மேன் ஆயிட்டேன், சூப்பர்மேன் ஆயிட்டேன்.
ஒண்டர்லாக்கு வாங்க. என்ன பண்றது தெரியல, பட்டு போங்க.
ரொம்ப நேரம் இங்கே படுக்க முடியல, ஆனால் நல்லா இருக்கு. குழந்தைங்களும் விளையாடுற மாதிரி தான். 110 சென்டிமீட்டர் இருக்கிற எல்லா குழந்தைங்களும் விளையாடலாம். 2 பேராக வந்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிங்கிளாக வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, செமையாக ஃபன் பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரைடு எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். Bye bye. குதிச்சிடுறா கைப்புள்ள, செமையா இருக்கு. சக்திமான் சக்திமான்.
சூப்பர். இவ்வளோ டவுன்ல இன்ஃபினிட்டி இன்ஃபினிட்டி செம்மையாக இருக்கு. வாங்க பார்க்கலாம். இன்ஃபினிட்டி கேம் வந்து ஆக்டோபஸ் மாதிரி தான். ஆக்டோபஸ் ஓரளவு அப்படியே நிற்கும். ஒன்று ரைட்டில் போவீங்க, இல்லை லெஃப்டில் போவீங்க. ஆனால் இந்த இன்ஃபினிட்டி அப்படி இல்லை, டோட்டலாக தலைகீழெல்லாம் போவீங்க. கேம் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். சுபாஷே ஜூஸ் அடிக்கடா அந்த மாதிரி சும்மா சுத்த சுத்தம் சுத்த போது பாருங்க. ஒண்டர்லால ரைடு வைஸ் நிறையவே இருக்குது. பட் ஆனால் இப்போ ஓப்பனிங்ன்றதுனால வீக் டேஸில் கூட கூட்டமாக தாங்க இருக்குது. ஒரு ரைடை நம்ம என்ஜாய் பண்ணோம்னா குறைஞ்சது 45 மினிட்ஸாக தேவைப்படுது. ஆஃப்டர்நூன் எப்படி இருக்குன்றது தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம். சூப்பரு, சூப்பரா இருந்துச்சுங்க இன்ஃபினிட்டி. இன்ஃபினிட்டி சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்கு. வாங்க அடுத்த ரைடை பார்க்கலாம். அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது டெக்னோ ஜம்ப் தவளக்கா கேம். பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருந்தாலும் ரைடு வைஸ் சூப்பராக இருக்கும். ரைடு இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இறங்கி இறங்கி ஏறுறது அவ்வளோதானா? அதுக்காக இந்த கேமுக்கு வந்திருக்கோம். இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? சூப்பர் ரைடுங்க, சூப்பரா இருந்துச்சு. ரெட் கலர் கார் ட்ரை பண்ணலான்னு பார்த்தா பிளாக் கலர் கார் தான் வருது. மலேசியா ஏகே ரேஸ் பார்த்துருப்பீங்க, இங்கே ஒண்டர்லா ரேஸ் பார்த்துருக்கீங்களா? ஸ்டேரிங்கு, ஆயிலு, ஸ்பீடோமீட்ரு, என்ன சூப்பராக டிரைவ் பண்ண போகிறோம் மட்டும் பாருங்க. இப்போ ரைட் கேம் ஸ்டார்ட்ஸ் now.
ஒண்டர்லா பம்பா வாங்க போகலாம். ஒண்டர்லா பம்பா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பொறுமையாக தான் ஆரம்பிக்குது. ஜுஜுபி என்னடா இது? ஐயோ ஐயோ, பூசணிக்காய் உடைக்கிறாங்க. அடுத்தது அந்த ராட்டினத்தை தான் போக போகிறேன். ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் சின்ன சின்ன குழந்தைங்களும் விளையாடுறதுக்கு இங்கே நிறைய ஃபன் கேம்ஸ் இருக்கு. Fire bridge. ஓ, நீங்கள் தான் தண்ணி அடிக்கிறீங்களா? ஃபயர் இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் ஆக்சுவலி பம்ப் ப்ரெஸ் பண்ணி வாட்டர் இது பண்ணுறோம். என்னடா இங்கே நிற்கும் போது அதிகமாக தண்ணி வருதுன்னு பார்த்துட்டு இருக்கு. ஓகே, அடுத்ததாக பார்க்க இருக்கிறது கிரேசி கார். எந்த கலர்? கத்திரிக்காய் கலர், பிங்க் கலர், ஒரு மூலையில் இருக்கிறது எல்லோ. நம்ம எல்லோவே ட்ரை பண்ணுவோம். Crazy cars. Crazy கார்ஸில் ஸ்டைலே வந்து ஆக்சிலேட்டர் தான். ஒரு ஆக்சிலேட்டர் இருக்குது, சூப்பரான ஒரு ஸ்டேரிங் இருக்குது. எல்லாரும் போகிற வழியில் நான் போக மாட்டேன், எனக்குன்னு தனி பாதையை உருவாக்குறேன். எல்லா வண்டி ஆஃப் ஆனதுக்கப்புறம் தான் என் வண்டி ஆஃப் ஆகுது. சூப்பர், செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இங்கே குழந்தைங்க விளையாடுறதுக்கு மினி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இருக்கு. 75 centimetre to 130 centimetre mini express. சின்ன சின்ன குழந்தைங்க, அதாவது 5 இயர்ஸ் பிலோ இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த செக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு. ஸ்கை ரயில். இந்த ஸ்கை ரயில் போனீங்கன்னா என்னென்ன கேம் இருக்குன்றது எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நானும் சொல்கிறேன், நீங்கள் வரும்போது யூஸ் பண்ணிங்க.
அடுத்ததா நம்ம போகிறது ஸ்கை ரைட்.
கயிறு இது
இந்த ஸ்கை ரயில்ல வந்து ரொம்பவே ஸ்லோவா போகும்.
கப்பல்
உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கும்.
வரட்டா.
இங்க ஸ்விம்மிங் பூல், ஸ்கை ரயில் வந்து ஸ்விம்மிங் பூல் வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸ்விம்மிங் பூல்ல மெயினா பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு 5 ரைடு இருக்கு, இந்த பக்கம் ஒரு 3-4 ரைடு இருக்கு. அதுக்குள்ளதான் இப்ப நம்ம போக போறோம். சூப்பரா இருக்குங்க இது. ரைடை கண்டிப்பா என்ஜாய் பண்ணிட்டு தான் போறோம் அந்த ரைடை. அதுக்கு முன்னாடி இங்க நீங்க பார்க்கலாம், இதுக்கு மேலேயே ராட்டினம் வருது. சான்ஸே இல்லை, ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸ்கை ரயில்ல இருந்து நீங்க வரும்போதே கிட்டத்தட்ட உங்களுக்கு 20-25 கேம்ஸ் இங்க நீங்க பார்க்கலாம். இவர் தான் பெரியப்பா, அங்க இருக்கிறாரு சித்தப்பா. இதுதான் பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ்ல இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா தான் இருக்கு. ஆஃப்டர்நூன் நீங்க லஞ்ச் எல்லாம் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே ஃபுட் கோர்ட் இருக்கு. இங்க எல்லா விதமான ஃபுட்ஸும் அவைலபிளா இருக்கு. அதை நீங்க இங்க வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே, சூப்பரான ரைடா இருந்தது. ஒரு 5 to 10 minutes சுத்தி பார்த்தாலும் உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருந்தது. என்ன எல்லாம் ஏந்து போறீங்க? நானு மேரா ஹே மேரா கோன் ஹே, என்ன யாராவது ஓபன் பண்ணி விடுங்க ஹே.
நீங்க பண்ண மாட்டீங்களா?
என்ன கதவெல்லாம் திறந்து விட்டு மரியாதை அனுப்புறீங்க? சான்ஸே இல்லை. ஸ்கை ரயில் ஃபுல்லாக சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ரைடு. 6 o'clock வரைக்குமே டேல உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அதனால எல்லா ஃபன் கேமும் முடிச்சுட்டு வந்து கூட நீங்கள் சுற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம். ஓகே வியூவர்ஸ், டைம் இப்போ 2:30 ஆக போகுது. சாப்பிட்டுட்டு ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப கண்டினியூ பண்ணலாம். வாங்க. ஒண்டர்லால உங்களுக்கு veg and non veg food அவைலபிளாக தான் இருக்குது. பட் ஃபேர் வைஸ் ரொம்பவே அதிகமாக தாங்க இருந்தது. நான் இப்போ வாங்கினது வெஜ் பிரியாணி தான். இதோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 325 ருபீஸு. மேக்ஸிமம் நான்வெஜ்ஜுக்கு தான் இங்கே ப்ரிஃபரன்ஸ் அவைலபிளாக அதிகமாக இருக்குது. இந்த வண்டர்லால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான செம்மையான கேம்ஸ் எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது மட்டும் இல்லைங்க, பார்ட் 2ல டாஞ்சூரா, வாட்டர் கேம்ஸ், ஸ்கை மில்னு நிறைய ஃபன் என்ஜாய்மெண்ட்லாம் காத்திருக்கு. வெயிட் பண்ணுங்க, பார்ட் 2ல பார்க்கலாம்.
செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நல்ல நூல்களை கற்று அறிவுடன் அடக்கத்துடன் நடந்து கொண்டால் அந்த அடக்கமே நமக்கு எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தரும்.
Pebbles Tamil.